தொகுதி 1 தேர்வு முடிவை வெளியிட தடை விதிக்க கோரிய வழக்கில் அரசு பணியாளர் தேர்வாணையம் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. சென்னையில் தூய்மை பணியை தனியாருக்கு தாரை வார்த்துவிட்டு பணியாளர்கள் வேலையை பறிப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். கிருஷ்ணகிரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணையை தொடங்கியது தேசிய மகளிர் ஆணையம். பட்டியல் பிரிவினர் உள்ஒதுக்கீடு வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் போராட்டம், காவல்துறை தடியடி. 31 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் முதலீடுகளை தமிழக அரசு ஈர்த்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. திருவள்ளூரில் பெண் தொழிலாளி உயிரிழந்த விவகாரம். ஆவின் பால் பண்ணைகளில் உரிய பாதுகாப்பு வசதி செய்ய எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ஜாஃபர் சேட் மீது அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். உணவு மானிய நிலுவைத் தொகையான 3190 கோடி ரூபாயை விடுவிக்குமாறு நடுவண் அரசுக்கு தமிழக அரசு வலியுறுத்தல். குரங்கம்மை நோய்க்கு விரைவில் தடுப்பூசி தயாரிக்கப்படும் என சீரம் நிறுவன தலைவர் அதார் பூனாவாலா தகவல். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உட்பட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை நடுவம் தகவல்.